So நண்பா, நீங்கள் சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன். என்ன டிஷ்னால் இன்றைக்கி வந்து avarakai poriyal வைக்க போகிறோம் நண்பா. ஸோ தேங்காய்லாம் போட்டு சூப்பராக இருக்கும் நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ இந்த சேனல் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ நண்பா, இந்த அவரைக்காய் சும்மா ஒரு 1/4 கிலோ இருக்கும் அவரைக்காய். ஸோ அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஓகே நண்பா, ஸோ கருவேப்பிலை இருக்குது, தேங்காவும் இருக்குது, தேங்காய் உள்ள வச்சுருக்குறோம். ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ நண்பா, இதை ரெண்டரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நல்லா சாப்பிடுது. ஸோ கண்டினியூ பாருங்கள் நண்பா. ஸோ நண்பா, அவரைக்காய் வச்சுருக்கிறேன். அவரைக்காய் இன்னும் கட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து பூண்டு வச்சுருக்கிறேன். அவரைக்காய் ஒரு 1/4 கிலோ. ஸோ கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 3 பல் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 5. இங்கே வந்து பெப்பர் வச்சுருக்கிறேன். மிளகு இது ஒரு 3 கிராம் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு 3 கிராம், கடுகு ஒரு 2 கிராம். ஓகே நண்பா, ஸோ இது எண்ணெயில் போட்டுருன்னு தான் எண்ணெயை. ஸோ கடை நல்லா காஞ்சிருச்சு நண்பா. ஸோ எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் ஒரு 10 ml ஊற்றிக்கோங்க. ஸோ ஓகே நண்பா, ஸோ பூண்டு எதுவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு கருவேப்பிலை போட்டுருவாங்க. வெங்காயம் வேணும்னா வெங்காயம் போட்டுங்க. நான் வெங்காயம் போடல, இப்போ வெங்காயம் போட மாட்டாங்க. ஸோ கருவேப்பிலை போட்டு வச்சு இன்னும் இந்த இதெல்லாம் போட்டுருந்தோம். கடுகு ஜீரகம்லாம் சேர்த்து அப்படியே போட்டுருந்தோம். ஸோ எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதையும் அப்படியே போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். ஸோ கொஞ்சம் இது எண்ணெயில் வதங்கிட்டு நண்பா. மீடியம் ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் மீடியம் ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஸ்பீடில்.
ஸோ இது கட் பண்ணிக்கிறோம் அவரைக்காய். ஸோ நண்பா, இது நல்லா இதாகிடுச்சு. அவரைக்காய் மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அவரைக்காய் இருக்குது, கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டிருந்தேன், பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா இதாகிடுச்சு. நீங்கள் ட்ரை சில்லி இருந்தால் காஞ்ச மிளகா வேணுமா போட்டுக்கோங்க. நான் காஞ்ச மிளகா போடல, நான் பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். ஸோ மீடியம் சைஸ் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா வேகாது. ஸோ இது கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே வதங்கட்டும். கருவேப்பிலை நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு கருவேப்பிலை. ஸோ இது இப்போ அவரைக்காய் இப்போ போட்டனால கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்துடும். 10 இல்லாட்டி 15 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிரும். லாஸ்ட்டில் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்கக்கூடாது தேங்காய் எப்பயுமே.
So நம்ம இப்போ உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. ஸோ உப்பு போட்டேன். ஸோ எண்ணெயிலே வதக்கணும். நம்ம ஸோ ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நம்ம மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுங்க, ரொம்ப போட தேவையில்ல, லைட்டாக போட்டுக்கணும். ஒரு 2 கிராம் போட்டுங்க மஞ்சத்தூள். உங்களுக்கு எண்ணெயில் கொஞ்சம் வதக்க ரொம்ப கஷ்டமாக இருந்தால் லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க, பிரச்சனை இல்லை, சீக்கிரம் கொஞ்சம் வெந்துடும். ஸோ இது ஒரு சில்லி பவுடர் ஒரு 3 கிராம் ஊற்றிக்கிறோம். மிளகாத்தூள். ஸோ கொஞ்சம் காரமாக இருக்கணும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெப்பர் என்றைக்குமே ஒரு வெஜிடபிளில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், பெப்பர் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இது நண்பா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், ஒரு 10-15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இன்றைக்கி avarakai poriyal ஒரு சூப்பராக பிடிக்கிறோம், சூப்பராக சாப்பிட்றோம். நான் வெங்காயம் போடல. ஸோ இப்போ வெந்திருக்கான்னு கொஞ்சம் பார்த்துட்டு இப்போ தான் மசாலா போட்டிருக்கேன். ஸோ மசாலா கொஞ்சம் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஸோ எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். ஸோ இப்போ நான் தேங்காய் போட்டுக்கிறோம் நம்ம. ஸோ தேங்காய் போட்டால் தான் சூப்பராகும். அவரைக்காய் தேங்காய் போட்டாச்சு. லாஸ்ட்டில் தான் போடணும் எப்பயுமே. தேங்காய் போட்டாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும்.
நண்பா தேங்காய் போட்டோன்னா சூப்பராக இருக்கும் வாசம். ஸோ நான் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாங்க, அது நான் துருவி வச்சுருக்கிறேன். இதுதான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான் நண்பா. ஸோ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கலக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. என்றைக்குமே பொரியல் கூட்டு இந்த மாதிரிலாம் வைக்கும்போது பார்த்து கரெக்டாக இது போடுங்க. உப்பு கொஞ்சமாக இருக்குது தெரியும், ஆனால் பொரியலுக்கெல்லாம் கம்மியாக போடுங்க, இல்லை ஜாஸ்தி வந்துடும். ஓகே நண்பா, இப்போ கரெக்டாக இருக்குது எனக்கு. ஸோ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். வெந்துருச்சாங்க, வெந்துருச்சு, பக்காவாக இருக்குது, உண்மையாக இருக்கு நண்பா. ஸோ நண்பா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. வாயெல்லாம் ஊறுது எனக்கு எப்படா சாப்பிட்ணுன்னு. கூட்டு இல்லை பொரியல், avarakai poriyal வேறு லெவலாக இருக்குது நண்பா. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். ஆனால் ஆக்சுவலி பொரியலில் வெங்காயம் போடுவாங்க, ஒரு இதில் போடுவாங்க, ஒரு இதில் போட மாட்டாங்க, இதில் போடல. ஸோ சரியான லெவலாக இருக்குது நண்பா. பாருங்க, பக்காவாக இருக்குது. குப்பூஸ் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நீங்கள் குப்பூஸை வச்சு ஒரு டேஸ்ட் பார்த்தலாம் சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் நண்பா. ஆக்சுவலி இது பாருங்க. ஸோ உப்பு மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. நம்ம வரும் சரியான லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா வெந்திருக்கு அவரைக்காய். தேங்காய் போட்டோம், அதோட வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும் நம்ம. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. சரியான டேஸ்ட்டாக இருக்குது. அதேமாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே நண்பா, ஓகே, ஜஸாக்கல்லாஹ்.